நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
இதுதான் திரிகூட மலையா?
ஆம் அரக்கர் வேந்தே, இனி வைஷ்ணவியின் ஆட்டம் முடிந்து விட வேண்டும்.
தடுக்க யாரும் இல்லை என்று நினைக்காதே பைரவா.
யார் நீ?
நானா? என்னை தெரியாதா? <laughs> என்னை பற்றி ஏன் நீ தெரிந்து கொள்ளவில்லை? என் மாதா வைஷ்ணவியை பற்றியே உனக்கு தெரியவில்லை. அவரை பற்றி தெரிந்து கொள்ளவும் முயற்சிக்கவில்லை. அப்புறம் என்னை பற்றி எப்படி தெரிந்து கொள்வாய்? என் பெயர்தான் ஹனுமான், வாயு மைந்தன் ஹனுமான்.
வாயு மைந்தன்? வால் முளைத்த வானரம் என்று நினைத்தேன். சரி போகட்டும், இங்கே ஏன் வந்தாய்?
பைரவா, மாதா வைஷ்ணவிக்கு நான் சேவை செய்கிறேன். நான் தாயின் அடிமை.
ஓ, நீ வைஷ்ணவியின் அடிமையா? அவளை விட்டுவிட்டு அரக்கர் வேந்தர் பைரவனை எதிர்க்க உனக்கு என்ன துணிச்சல்? ஏன் உனக்கு தெரியாதா அந்த வைஷ்ணவி எனது வருங்கால மனைவி என்று?
நாவை அடக்கி பேசும் மதிகெட்ட பைரவா, வாயுமைந்தன் அனுமான் தன் தாயை ஒருவன் தவறாக பேசுவதை தாங்கவே மாட்டான்.
ஏய் வானரனே, துடுக்காக பேசுவதை இனியும் தொடராதே. சென்று விடு, நான் போக வழிவிடு. இல்லையேல்
இல்லையேல் இல்லையேல் என்ன செய்வாய்?
என்னவா? இப்போது நீ எதன் மீது நிற்கிறாயோ அந்த மலையையே நான் அப்படியே தவிடு பொடியாக்கி உன் தலையிலே தூவுவேன்.
இந்த மலையை நீ தவிடு பொடியாக்கும் வரை நான் என்ன பார்த்துக் கொண்டிருப்பேனா? ஆ! ஆ!
அனுமான், உன் கதையால் மிரட்டலாம் என்று பார்க்காதே. அதை முதலில் தூக்கி எறி. தப்பிப்போ என்று உன்னை விட்டு விடுவேன். நல்லது, உனக்கு புத்தி வந்தது, சொன்னபடியே நடந்து கொண்டாய். இல்லையெனில் உன் உடல் என்னும் கூட்டிலிருந்து உயிர் என்னும் பறவை பறந்தோடி போயிருக்கும்.
அனுமனின் உயிரை பற்றி உனக்கென்ன தெரியும் மடையா? அனுமனின் உயிரை எந்த கொம்பனாலும் கொத்திக் கொண்டு போக முடியாது.
ஒன்றை பற்றி, உன் பெருமையை பற்றி சொல்லி பயமுறுத்துகிறாயா?
பயமுறுத்தல் பலமில்லாதவன் வேலை. அனுமானை பற்றி அறிய வேண்டுமானால் பொடியனே, உன் எலும்புகள் நொறுங்கிவிடும்.
நிறுத்து.
மாதா வைஷ்ணவியை எதிர்ப்பது குள்ளநரி ஒன்று மலையுடன் மோதுவதைப் போல. திரிகூட மலையின் மீது விளையாட வந்தாயா தம்பி? மலையோடு மோதினால் மண்டை உடையும்.
அட வானரனே!
மாதா வைஷ்ணவி, சக்தி கொடு அகந்தைக்காரனை அடக்க. நீ பெற்ற சக்திகள் நீரின் மேல் எழுத்துக்கள். உனக்கேன் இந்த ஆசை? ஆசையினால் நீ பித்தனாகிறாய், பேயனாகிறாய். சித்தத்தை தடுமாற விடாதே.
ஏ வானரனே,
ஏ பைரவா, போதும் பேசாதே. உன் திமிர் முற்றும் அடக்குவதற்காக மாதா வைஷ்ணவி முளைத்து விட்டாள்.
இனிமேல் நீ பேசாதே. இல்லை, பேசிக்கொண்டு இருந்தாயானால் உயிரை எடுத்து விடுவேன். வாழ விருப்பமில்லையா?
மரணம் எனக்கில்லை, உனக்குத்தான். நீ மிரட்டி நான் போவதென்பது ஒரு நாளும் நடக்காத விஷயம்.
சேனைகளே, பிடியுங்கள் அந்த குரங்கை.
நில்லுங்கள்! மரியாதை தெரியாத முண்டமே, நான் வாயுமைந்தன் ஹனுமான். இப்போது உனக்கு யமன் உறுதியாகச் சொல்கிறேன்.
பார், உன்னை இப்போதே இந்த பைரவன் சக்தியால் படிய வைக்கிறேன். சேனைகளே, பிடித்து இழுத்து வாருங்கள்.
<laughs> பைரவா, ஏன் இப்படி இடைஞ்சல் பட்டு சக்தி கெட்டு தடுமாறுகிறாய்? மாதா வைஷ்ணவியோடு சண்டையிடப் போகிறாயா? <laughs> பாவம், உன்னிடத்தில் என்னை எதிர்ப்பதற்கு கூட ஏற்றபடி சக்தி இல்லையே. எப்படி மாதா வைஷ்ணவியுடன் சண்டை போடுவாய்? பாரன்பனே, என் ஒரு கைப்பிடிக்குள் உன்னை இப்படி அப்படி அசைய விடாமல் மாதா வைஷ்ணவியின் திருவடியில் கொண்டு போடுவேன். பொதுவாக நான் மாதா வைஷ்ணவியின் ஆணை இல்லாமல் எதையும் எப்போதும் செய்ய மாட்டேன். பாரப்பா, இப்படி நீ வந்ததின் நோக்கம் என்ன என்பதை அன்னையிடம் சொல்லிவிடுவேன். ஜெய் ஸ்ரீராம்.
ஏ வைஷ்ணவி, இப்படி அனுமானின் வடிவத்தில் அச்சுறுத்தி போவதற்காக என் முன் நீ வந்தாயா? பைரவன் எப்போதும் உனது மாயஜாலத்தில் மயங்க மாட்டான். நான் வருகிறேன் வைஷ்ணவி, என்னை எதிர்பார்த்திரு. நீ போ.
ஓம் விஷ்ணுவே நமஹ.
வணக்கம் தாயே.
நலமோங்கி வாழ்க. என்ன விஷயம் ஹனுமான், மிக கோபத்துடன் இருக்கிறாய்?
மாதா, என் மீதே என் கோபம்.
உன்மீதே உனக்கு கோபமா? ஏன் ஹனுமான்?
மாதா, எப்படி எதை செய்ய விரும்பினாலும் அப்படி செய்ய முடியவில்லையே.
முடியாமல் யார் உன்னை அப்படி தடுத்தார்?
நீங்கள்தான் என் கையை கட்டிவிட்டீர்கள். என் கைகள் கட்டப்படாமல் இருந்தால் அந்த நெறிகட்ட கொடியவனின் இரு கண்களை பிடுங்கி இருப்பேன்.
ஆனால் மாதா, பொறுமையுடன் கோபத்தை பொறுத்துக் கொண்டேன்.
அனுமான், நீ பைரவன் காரணமாக உன்னையே ஏன் வேதனைப்படுத்திக் கொள்கிறாய்? பைரவன் எண்ணப்படி எதுவும் நடக்காது. அவனால் என்னை எதுவும் செய்ய இயலாது.
எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு பொறுக்கவில்லை. தாயை அவன் பழிப்பதை கேட்டுக்கொண்டிருப்பதைப் போல் ஒரு வேதனை, ஒரு துயரம் வேறு ஏதேனும் உண்டா மாதா? மாதா, எந்த ஒருவனுக்கும் மாதாவை பழிக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது, விடவும் கூடாது.
அனுமான், உன் பிள்ளைத்தனத்தை பெரிதும் மதிக்கிறேன். ஸ்ரீராமனும் கூட இப்படி உன் பாசபக்தியைக் கண்டு உன் பக்தராகிவிட்டார். என் மனமும் நினைக்கிறது, நானும் உன் பக்தையாகி விடலாமா என்று.
மாதா, இப்படியெல்லாம் நீங்கள் பேசி என் மனதை அமைதிப்படுத்த முயற்சிக்காதீர்கள். என் கோபம் அடங்கவே அடங்காது.
நான் உன் கோபத்தை புரிந்து கொள்கிறேன் அனுமான்.
புரிந்து கொண்டால் என் கையை கட்டாமல் விட்டுவிடுங்கள்.
அனுமான், உன் கோபத்தை காட்ட ஒரு வாய்ப்பு தரும் பட்சத்தில் என் கடமையில் இருந்து நான் தவறியவளாவேன்.
என்ன என்றால்?
அனுமான், நீ பைரவனை கொன்றுவிட்டால் வைஷ்ணவியாக அவதரித்த நோக்கத்திற்கே கேடாகும் அது. பைரவனின் வதம் வைஷ்ணவியின் கையால் நிறைவேற்றப்பட வேண்டியது. என் கையால் பைரவனின் வதம் விதியால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. பைரவனின் விதி அவன் தாயின் பாசத்தினால் மாற்றலாம் என்று நினைத்தேன். நீ பைரவனை வதம் செய்துவிட்டால் அப்புறம் என் கடமை தவறிவிட்டதாகிவிடும். மைந்தா, நீ இப்படி உன் மாதாவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிடக் கூடாது.
இல்லை அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. அம்மா, என் பக்தி களங்கமற்றது. அம்மா, அம்மா, உங்கள் சேவையைத் தவிர எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம்.
பக்தன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும். அவனுக்கு பகவானை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. ஆகையால் மைந்தா, பிடிவாத குணமுள்ள உன் பக்தியால் மகிழ்கிறேன்.
இது என் பாக்கியம் அம்மா. உங்கள் மைந்தன் இந்த பெருமை கிடைத்ததற்கு நெஞ்சு நிமிர்கிறேன். மேலும் என் இயல்பை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். தாயின் பக்தியால் அனுமான் வாழ்கிறேன். அம்மா, எனக்கு விடை கொடுங்கள்.
நல்லதே நடக்கும்.